வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பட்டய கணக்காளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயம் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சேதுராமன் நல்லா இருக்கேன், வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்துல மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, unified pension scheme, அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்ங்கிற பெயர்ல. இது எந்த விதத்துல பழைய திட்டங்களை காட்டிலும் வித்தியாசமானது? இது யாருக்கு பயன் தரும், யாருக்கு பாதிப்பை உருவாக்கலாம்? உங்களுடைய பார்வை.
இந்த ஓய்வூதிய திட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது நம்ம முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லிடலாம். முதல்ல நம்ம வந்து இது அரசியலை தவிர்த்து பார்ப்போம் முதல்ல, அதுக்கப்புறமா இதில் உள்ள அரசியல் என்னன்றதை வந்து விவாதிக்கலாம். பென்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான திட்டங்கள்ங்க. ஒன்று வந்து டிஃபைன்டு பெனிஃபிட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து defined contribution scheme. Defined benefit scheme என்ன அப்படின்னா, எனக்கு என்ன கிடைக்க போகிறது, என்னுடைய ஓய்வு காலத்தில் வந்து எனக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்றது தான் defined benefit scheme. Defined contribution scheme என்ன அப்படின்னா, நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், நான் வேலை பார்க்கும் காலங்களில் அது 25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் நான் என்னென்னலாம் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், அது வந்து ஒரு கார்பஸாக டெவலப் ஆகி, ஸோ எம்ப்ளாயரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, எம்ப்ளாயியும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த கான்ட்ரிபியூஷன் சேர்ந்து அதை வந்து ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது கவர்மெண்ட் ஃபண்டாக இருக்கலாம், டெட்டாக இருக்கலாம், ஈக்விட்டியாக இருக்கலாம். அந்த ஃபண்டிலிருந்து வருகிற ரிட்டர்னை வந்து கேரண்டீடு ஆனுவிட்டியில் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒரு கோடி ரூபாய் இருக்கு வச்சுக்கோங்க, அதுலேருந்து ஒரு 6% நமக்கு வந்து அதுலேருந்து வட்டியோ இல்லை டிவிடெண்ட் இன்கமோ ஈவுத்தொகையோ ஈட்டப்படுகிறது என்றால் அதை வந்து கேரண்டியாக 6% கொடுப்பாங்க. ஸோ அது 8% இருந்தாலும் 6% கொடுப்பாங்க, மீதி 2% இந்த கார்பஸ்லேயே இருக்கும். இல்லை 4% தான் ரிட்டர்ன் வந்தால் கூட 6% கொடுப்பாங்க. ஸோ அதுதான் கேரண்டீடு ஆனுவிட்டி ஸ்கீம் சொல்லுவாங்க. ஸோ மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று டிஃபைன்டு பெனிஃபிட், இன்னொன்று டிஃபைன்டு கான்ட்ரிபியூஷன். இது பென்ஷன் எப்படி வருது அப்படின்னா, அதாவது ஒரு கம்பெனிக்கோ இல்லை ஒரு அரசாங்கத்திற்கோ மனித வளத்தில் எவ்வளோ அவங்க வந்து செலவு பண்ண போகிறார்கள், வெதர் வந்து அது வந்து சேலரி கொடுக்கறதாக இருக்கட்டும், ஓய்வு காலங்களில் கொடுக்க போகிற ஓய்வூதியமாக இருக்கட்டும், ஒவ்வொரு துறைகளுக்கும் சேலரி பட்ஜெட் எவ்வளோ அலோகேட் பண்ணுவாங்க. அந்த அலோகேட் பண்ணுற பட்ஜெட்டை வந்து கையில் இன்னைக்கு எனக்கு சம்பளமாக கொடுக்கறது ஒன்று, நான் வந்து ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு என்ன வருது, இதுதான் பார்க்கணும். ஆனால் மொத்தத்தில் கஜானால எவ்வளோ பணம் இருக்குது, அதை நம்ம எப்படி பிரித்து கொடுக்க போகிறோம், அதுதான் வந்து இதில் வர ட்ரிக்கே. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து டிஃபைன்டு பெனிஃபிட் ஸ்கீம். நீங்கள் வந்து வேலையை விட்டு போகிற அப்போ நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருந்தீங்களோ அதில் 50% வந்து உங்களுக்கு வந்து ஓய்வூதியமாக கொடுக்கப்படும். அதுதான் வந்து ஓல்டு ஸ்கீமோட இது.
NPSல என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அதில் வந்து போத் எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி, அதாவது அரசாங்கமும் கான்ட்ரிபியூட் பண்ணும், அந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்கிற நபர்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அரசாங்கம் 10%, இவர்கள் 14% கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு கார்பஸாக டெவலப் பண்ணி அவங்க ஓய்வு பெறும்போது அது ஒரு கார்பஸாக வளர்ந்து அதுலேருந்து வந்து அவர்களுக்கு வந்து பென்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஒரே ஒரு NPSல என்ன சிக்கல் வந்தது அப்படின்னா, ஒரு அஷ்யூர்டு பென்ஷனாக எந்த தொகையும் குறிப்பிடப்படவில்லை. ஏன்னா நம்ம கார்பஸ் டெவலப் பண்ணுறோம், அதில் எவ்வளோ வருமானம் வருகிறதோ அந்த வருமானத்தை வச்சு அவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன ஒரு இது சிக்கல் வந்ததுன்னா, எனக்கு நான் ஓய்வு பெறும்போது எனக்கு என்ன பணம் வரும்னு எனக்கு தெரியலன்னா நான் எப்படி குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐயம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அதை வந்து பூர்த்தி செய்வதற்காகவும் சரி செய்வதற்காகவும் இப்போ என்ன பண்ணினாங்கன்னா, அந்த அஷ்யூர்டு பென்ஷன், அதாவது நீங்கள் வந்து இப்போ அதுதான் அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் கொண்டு வந்திருக்கிறாங்க. யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் வந்து நீங்கள் கடைசியாக அந்த ஓய்வூதியம் பெறும்போது அந்த வருஷத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருந்தீங்களோ அதில் 50% உங்களுக்கு வந்து பென்ஷன் கிடைக்கும். அந்த பென்ஷன் கிடைக்கும் அப்படின்ற போது அதில் குறைந்தபட்சமாக 10,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுதான். ஸோ அந்த ஒரு கேரண்டீடு அமௌண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் இந்த NPSல என்னன்னா, அந்த இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் பென்ஷன் வந்து அவங்க கொண்டு வரல. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ் கொடுப்பாங்க. அந்த டியர்னஸ் அலவன்ஸும் சேர்ந்து உங்களுக்கு வந்து வருடா வருடம் அந்த இது சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்ஃப்ளேஷன் ஏறும் போது அதற்குண்டான தொகையும் வந்து சேர்த்து கொடுக்கப்படும். இது வந்து இந்த unified pension scheme வந்து mergence of both old pension and new pension, இதுதான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது குறிப்பாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லாம் என்னென்ன ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இதில் சேரலாம்னா அவங்க சேர்ந்துக்கலாம், அவங்க விருப்பப்பட்டு சேர்ந்துக்கலாம் அப்படின்றாங்க. சரி, என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு. ஸோ சோஷியல் ஸ்கீம்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொன்றா. நம்மளோட பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில பட்ஜெட்டில், குறிப்பாக நீங்கள் தமிழ்நாடு பட்ஜெட்டில் பார்க்கணுன்னா, ஒரு அந்த சேலரி அண்ட் பென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50% வந்து உங்களுக்கு வந்து அது கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கும் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சரில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பென்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 கோடி கிட்டத்தட்ட நம்மளோட 23-24 அந்த முடிந்த நிதியாண்டில் பட்ஜெட் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 கோடி ரூபாய் வந்து பென்ஷனுக்காகவே மட்டும் ஒதுக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாளடைவில் வந்து இதனோட பலு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க அவங்க, அதை வந்து நீங்கள் கார்பஸ்லையும் போட்டு அதற்குண்டான ஒரு நல்ல நிதியை திரட்டுகின்ற ஃபண்ட் மேனேஜர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி அதுலேருந்து வந்து வருகின்ற இன்கமை வந்து நம்ம வந்து ஓய்வூதியம் பெறுகின்ற மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இது பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இப்போ அரசியல் பார்வை அப்படின்னு சொன்னால், இப்போ கடந்த வருகின்ற அந்த 5 மாநில தேர்தலுக்காக இதை மாற்றிருக்காங்க அப்படின்றாங்க, ரைட்டுங்களா? ஆனால் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு 1.5 வருடங்களுக்கு முன்னாடி இமாச்சல் பிரதேஷில் old pension scheme introduce பண்ணினதுனால, அவங்க கொடுப்பேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்ததுனால, ஏன்னா இமாச்சல் பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சத்து வாக்காளர்கள் வந்து ஓய்வூதியம் பெறுகின்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது வருமானத்திற்கு என்னென்ன வழிகள் வேணுமோ அதை தேடாமல் மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு தேதியில் மக்களுக்கு தெரியாது, இன்னைக்கு நம்ம பென்ஷன் கொடுக்குறாங்க, டெபிசிட்ல இருக்கிறாங்க, அதுக்கு கடன் வாங்குறோம், அந்த கடனும் நம்ம தலைமையில தான் வந்து விழும், அது வந்து வேறு விதமாக வரிகள் மூலமாக நம்ம தலையில தான் வந்து விழுன்னு தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அது தெரியாம என்ன பண்றாங்கன்னா ஓட்டு அளிச்சிருக்கிறாங்க. இமாச்சல் பிரதேச வின் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் old pension scheme நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் சொன்ன காரணம். அது மாதிரி ஒரு 5 மாநிலங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க வச்சுக்கோங்க. ஸோ அதாவது இப்போ நீங்கள் ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரீங்க, அது வந்து ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸாக இருக்கணும் அப்படின்ற போது அது வந்து மக்கள் அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு இன்னைக்கு தயாராக இல்லை அப்படின்னா சரி ஒரு வயா மீடியா அப்ரோச் கொண்டு போவோம். ஸோ எம்ப்ளாயர் எம்ப்ளாயி கவர்மெண்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணும், இவர்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, வேலை பார்க்குற சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதை வந்து இவங்களுக்கு தேவையான அந்த அஷ்யூர்டு ரிட்டர்ன், ஸோ 10,000 ரூபாயிலேருந்து அவர்களுக்கு உண்டான அந்த எவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்குறாங்களோ அதற்கு உண்டான அந்த பென்ஷன் வந்து கேரண்டீடாக கொடுக்கப்படும். அதுதான் வந்து யூனிஃபைட் பென்ஷனாக கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, இதில் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு துறைக்கு, ஒரு நிதித்துறையாக இருக்கட்டும், இல்லை நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து கல்வித்துறையாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்குவாங்க. சேலரிஸ் அண்ட் பென்ஷன்ஸ் ஒதுக்குவாங்க அவங்க. இப்போ இந்த ஓய்வூதியம் பெறுகின்ற நபர்களின் பென்ஷன் உயரும் போது உங்களுக்கு மீதி இருக்கிற தொகை குறையும் போது சேலரி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்காது. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஆள் சேர்ப்பது குறைக்கப்படும். இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. இந்த அரசியல்வாதிகள் இதை சொல்ல மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் வந்து நீங்க கடன் வாங்க முடியும் இல்லை, எல்லா கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஃபிஸ்கல் பட்ஜெட்டுக்கு ஒரு ஆக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆக்டு கீழே 25% நீங்கள் கடன் வாங்கணும்னு இருக்கு. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் கிட்டத்தட்ட அதோட பிரிம்மு கிட்ட போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அவென்யூஸ் ஜென்ரேட் பண்ணாமல், ரெவென்யூவை தேடுவதற்கான ஒரு முகாந்திரங்களை வந்து உருவாக்காமல் இதை மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதனால தான் வந்து ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸ் இல்லாமல் மாநிலங்கள் கடனில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஸோ அதற்காக ஒரு வந்து ஒரு புனரமைப்பு திட்டமாக இல்லை ஒரு டிஃப்ரெண்ட் பாத்தில் நம்ம போகலாம். ஏன்னா வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்தில் நமக்கு தேவையான பேசிக் ஃபுட், ஷெல்டர் அண்டு கிளாத்திங்க்கு தேவையான பணத்தை வந்து அவங்க வந்து நேரடியாக கொடுக்குறாங்க. ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 80 கோடி மக்களுக்கு வந்து உங்களுக்கு உணவு தானியங்கள் கொடுக்குறாங்க. ஷெல்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா மூலமாக வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஸோ குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேற பல திட்டங்கள் இருக்கும்போது இதில் வந்து எப்படி ஆப்டிமைஸ் பண்ணி பட்ஜெட்டை வந்து மக்களுக்கு வந்து சுமை இல்லாத பட்ஜெட்டாக, ஏன்னா இன்னைக்கு போடுற ஒரு பட்ஜெட்டில் வருகின்ற சுமைகள் வந்து நாளைக்கு தான் நமக்கு வந்து வரியாக திருப்பி வரப்போகுது.
ஸோ இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் இது ஒரு அரசியலாக்கி இதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இந்த unified pension scheme ஒரு ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் என்பிஎஸ்லேயும் இருக்கலாம், யூபிஎஸ்லேயும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ போன வாரம் வந்திருக்கு.
சார், நீங்க அரசியல் பார்வைன்னு சொன்னதால சொல்றேன். இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல இதை முன்னெடுக்காத மோடி அரசாங்கம் வந்து 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு இதை நோக்கி போவதுங்கிறது கண்டிப்பா அரசியல் சார்புடையதா இருக்குமோ அப்படிங்கிற ஐயம் எனக்கு இருக்கு. உங்களுடைய பார்வை?
இல்லை, அதுதான் இப்போ அரசியல். இப்போ அரசியலில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கறது தான் வந்து அரசியல்வாதிகளோட முதல் முதலான கடமையாக இருக்கும். இப்போ அது நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி தான் இமாச்சல் பிரதேஷில் வந்து ஏன் வந்து பிஜேபி வந்து ஆட்சியை விட்டது அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு வந்து அங்கே வந்து பென்ஷன் வேணும், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் தான் எங்களுக்கு ஓணுன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி காங்கிரஸ் அரசாங்கம் வாக்களித்து அவர்களுக்கு வந்து வெற்றி பெற செய்தார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கு வந்து இதை ஓல்டு பென்ஷன் ஸ்கீமும் சேர்த்து நியூ பென்ஷன் ஸ்கீமும் சேர்த்து மிங்கிள் பண்ணி ஒரு கம்பைண்டாக ஒரு ஸ்கீமை கொடுக்கும்போது அந்த இது வந்து வருகின்ற, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 4 மாநில தேர்தலில் வெற்றி பெறணுன்றதுக்காக கிடையாது. ஓகே, பட் மக்கள் மனநிலையை புரிஞ்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, அதாவது நீங்கள் வந்து நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு இல்லாமல் ஒரு வயா மீடியா அப்ரோச்சை வந்து கொண்டு போகிறதுனால இதில் வாக்குகள் வந்தாலும் வரலாம், இல்லை வராமலையும் போகலாம். இது இப்படி பண்ணுறதா இருந்தால் ஏன் 2024க்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம்ல? அவங்க தேர்தல் வருவதற்கு முன்னாடியே மே 2024 பண்ணியிருக்கலாமே. 400ன்றது 500 கூட போயிருக்கலாம்ல, ஏன் அப்போ பண்ணலை? அதாவது சரி, எதை நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமோ அதை தாக்கு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஏன் அடிஷ்னலாக பேர்டன் எடுத்துக்க முடியும் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் இந்த போட்ட வளர்ச்சி பாதையில் மேலே நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். $4 ட்ரில்லியன் மேலே தாண்டி போக போகிறோம் அப்படின்ற போது பொருளாதார சூழ்நிலை அனைத்து நாடுகளில் உள்ள ஏஜென்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து 7லேருந்து 8% ஜிடிபி க்ரோ ஆக போகிறது. ஸோ உலக நாடுகளெல்லாம் ரெசெஷன், யூரோப்லலாம் ரெசெஷன் இருக்கும்போது அவங்க வந்து 2-3% கூட க்ரோ ஆகாத போது, இன்ஃப்ளேஷன் டபுள் டிஜிட்டில் போகும்போது நம்மளால் ஒரு 5 to less than 5% inflation control பண்ணி 7லேருந்து 8% ஜிடிபி க்ரோ ஆகும்போது அந்த வளர்ச்சியை வந்து சரி மக்களுக்கும் ஷேர் பண்ணலாம், ஒரு combination of old and new pension scheme, unified pension ஸ்கீமை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிருக்கிறாங்க. தேர்தலுக்குன்னு பண்ணால் என்ன வேணா பண்ணிருக்கலாம் முன்னாடியே. ஆனால் தேர்தலுக்கு வேண்டாம், வாக்குக்காக வந்து அரசியல் பண்ணக்கூடாது. சரி, இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றதை யோசிச்சு இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு, அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து ஒன்னு யூபிஎஸ்லயும் இருக்கலாம், அல்லது nps சூஸ் பண்ணிக்கலாம்னு.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய பார்வையில எது அவங்களுக்கு சாதகமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
unified pension scheme தான் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஏன்னா அதாவது சரி, நீங்கள் ரிஸ்க் எடுத்து நீங்கள் தான் ரிவார்டு வருங்க உங்களுக்கு. ஓகே, அதாவது இப்போ யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் வந்து நம்ம வந்து ஒரு கார்பஸில் எடுத்து அந்த ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண வைக்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அவன் வந்து ரிஸ்கையும் வந்து மிட்டிகேட் பண்ணி டெட்லேயும் போடுவாங்க. டெட் என்பது உங்களுக்கு வந்து இந்த கடன் பத்திரங்களை முதலீடு பண்ணும்போது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் வரும்.
கடன் பத்திரம்.
சில பகுதி பணத்தை வந்து ஈக்விட்டியில் போடும்போது ரிஸ்க் எடுத்து, ரிஸ்க்கு கூட என்ன பார்த்தா அது வந்து கால்குலேட்டட் ரிஸ்காக இருக்கும். எந்தெந்த நிறுவனங்களில் நம்ம முதலீடு பண்ணினா நம்மளோட அசல் பத்திரமாக இருக்கும், வட்டியில மட்டும் ஆர் ஈவுத்தொகையில மட்டும் மேலேயும் கீழே போகும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு அதில் போடும்போது அதிலிருந்து வருகின்ற வருமானம் வந்து ஜாஸ்தியாக உயரும் போது அதனோட பலன் வந்து கண்டிப்பாக யாரெல்லாம் அதில் பங்குதாரர்களாக இருப்பாங்க, ஓய்வூதியத்திலிருந்து பங்குதாரர்களாக இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு பயனளிக்கும். ஸோ இது வந்து பேலன்ஸ்ட் அப்ரோச் போகும்போது unified pension scheme அது வந்து அவங்க கேரண்டீடு கொடுக்குறாங்க. கடைசியாக நீங்கள் வாங்கின சம்பளத்தில் ஒரு வருட சம்பளத்தில் 50% வந்து உங்களுக்கு பென்ஷனாக திருப்பி கொடுக்கப்படும். அதில் வந்து கிரைட்டீரியா வச்சுருக்காங்க. 25 வருஷம் யாரெல்லாம் பணி முடித்தாங்களோ அவங்களுக்கு இவ்வளோ பணம், 10 வருஷமும் எவ்வளோன்னு சொல்கிறேன். அதெல்லாம் குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கிடைக்கும்ன்றாங்க பென்ஷன். ஸோ இது வந்து ரெண்டுத்தையும் கலந்து ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்கிறதுனால unified pension scheme கொஞ்சம் கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இதற்கும் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுவார்கள், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை,
சார், நீங்க இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணீங்க. அதாவது இந்த திட்டத்தை மாநில அரசுகள் விருப்பப்பட்டா அவங்களும் ஏத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஏற்றுக்கலாம்.
ஏன்னா 2,30,000 மத்திய ஊழியர்களுக்கு இந்த திட்டம் பயனளிக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் மாநில அரசுகள் விருப்பப்பட்டா 9 லட்சம் மாநில அரசு ஊழியர்களுக்கும் இந்த திட்டத்தை விரிவாக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது இவங்க உடனடியா ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
சரி, அதாவது எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற தமிழ்நாடாக இருக்கட்டும், காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்களில் ஏதாவது ஒன்று வந்து இப்போ நீங்கள் பொலிட்டிக்கல் நேரட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னா வந்து பென்ஷனை வந்து நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போக முடியாததற்கு காரணம் எங்கள்கிட்ட வந்து வருமானம் இல்லை. வருமானம் ஏன் இல்லை? ஜிஎஸ்டி வரி விதித்ததுனால எல்லாமே மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அதனால இல்லை, என்கிட்ட இருந்தால் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்வாங்க. அதாவது நீங்கள் தமிழ்நாடு பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 2021-22 ஆக்சுவல் பென்ஷன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 26,000 கோடி ரூபாய். 23-24 பட்ஜெட்டில் எஸ்டிமேட் போட்டது 41,000 கோடி ரூபாய். இந்த 2 வருடங்கள்ல 21-22லேருந்து 23-24 15,000 கோடி ரூபாய் பென்ஷனுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 26,250 கோடி ரூபாயில 15,000 கோடி ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அது ஒரு 40%.
இல்லைங்களா? 45-50% இருக்கிறதுல அந்த அளவுக்கு வந்து உங்களோட பென்ஷன் பேர்டன் ஜாஸ்தியாகி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதற்காக என்ன வருவாய் ஈட்டுவதை நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற கேள்வி வரும். இந்த கேள்விக்கு வந்து எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல பதில் இல்லாததுனால திருப்பி வந்து இவர்கள் வந்து மாநில அரசாங்கம் வந்து எங்களை வஞ்சித்து விட்டது அப்படின்ற ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு தான் வருவாங்களே தவிர, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்க. ஒரு வருஷம் இப்படி தள்ளி போடுவாங்க, 1.5 வருஷம் தள்ளி போடுவாங்க. ஏதாவது ஒரு தேர்தல் வரும்போது வந்து இது மாதிரி ஒரு சலுகைகளை கொடுத்து அதுல வந்து அதில் வெற்றி காண்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இதை பயன்படுத்திப்பாங்களே தவிர, உண்மையாக மக்கள் மீது நலன் இருந்து நலன் இருந்தால் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாமே.
நிச்சயமா
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்தல் வரும்போது இதை ஒரு யுக்தியாக கையாண்டு வாக்குகளை வந்து சேகரிப்பதற்கான ஒரு யுக்தியாக தான் பண்ணுவாங்கன்னு நான் பார்க்குறேன்.
சார், ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் விளக்கமா எல்லாவற்றையும் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you.